வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை, ஏகாதசி திதி இன்னைக்கு இருக்குது. குரோதி தமிழ் வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி, தேய்பிறை ஏகாதசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. மாலை Nalla Neram கிடையாது. கௌரி Nalla Neram காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்திற்கும் விசாக நட்சத்திரத்திற்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் வியாழன், மிதுனம் ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், கடகம் ராசியில் புதன், சிம்மம் ராசியில் சூரியன், கன்னி ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியில் ராகு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மேல்நோக்கு நாள், நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி திதி இன்னைக்கு இருக்குங்க. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சந்தோஷமான ஒரு அமைப்பு இன்றைக்கி அற்புதமாக இருக்குது. அதாவது தாய் தாயாரிடமிருந்து நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறது சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான சொத்து சம்பந்தமான நிதி பொருளாதாரம் சம்பந்தமான உயர்வின கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி சிறப்பாகவே காணப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் செலவும் இருக்குது. அலைச்சல் திருச்சலுடன் கூடிய பணிகள் அமையும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் புரிந்துணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ விட்டு கொடுத்து இணக்கமாக செல்வது அப்படிங்கிறது மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர்லேருந்து நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறது எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு வரக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இருக்குது. படிப்பு மற்றும் வேலை சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு இன்றைக்கி நல்லதொரு சந்தர்ப்பம் வாய்ப்புகள் கூடி வருது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும். அமைதியான ஒரு நாள்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை இன்றைக்கி கற்றுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு லேர்னிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் வரும். படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குருமார்களின் அறிவுரையோடு இன்றைக்கி நல்லதொரு இலக்கை தொடுகின்ற ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்கும். அடுத்த கட்ட உயர்வினை நோக்கி போகின்ற ஒரு அமைப்பு மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. தனவரவு பொருள் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் வந்து கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? அது மனம் வந்து செய்கின்ற ஒரு செலவாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இன்றைக்கி இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைதியான அமைப்பினாலும் சாந்தமான குணத்தினாலும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சில காரியங்களில் வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. சில காரியங்களை அலைச்சல் திருச்சலோட கூடிய ஒரு விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான் காட்டுகிறது. அதே சமயம் பயணங்களின் போது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் ஏன்னா மாசப்பட்டது லாபம் நன்மைகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் தடையாகத்தான் இருக்குது. இளைய சகோதர சகோதரர் வழியில் கொஞ்சம் இணக்கமாக விட்டு கொடுத்து போகிறது சிறப்பை தரும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரவுகளை காட்டிலும் செலவுகள்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி அதனுடைய காரண காரியங்களை ஆராய்ஞ்சு அதுக்குண்டான செலவுகள் செய்வது சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தந்தையார் தாயார் தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். சரிங்களா? அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று கவனத்துடன் கையாள்வது நல்லது. தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வீட்டு குடும்பத்தாரிடம் அவங்க வாழ்க்கை துணையரிடம் கொஞ்சம் இணக்கமான அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது நன்மை கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசமிகு உறவினா உறவுகளினால் பாசமிகு உறவுகளினால் நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள், அதாவது ஒரு வீடு மனை நிலம் சம்மந்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, வெளியூர் பயணம், மகன் மகளுக்கு நல்ல இடத்துல ஒரு சம்மந்தம் பேசுறது போன்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இன்றைக்கி அலைச்சல் திருச்சல் இருக்கும். அலுவலகத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரி உயரதிகாரிகளின் பார்வை, அதாவது ஒரு இந்த வேலை இன்றைக்கி ஸ்ட்ரெஸ், ஒரு ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இருக்கும் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால மீண்டும் பழைய வேலைகளை பழைய பிரச்சனைகளை மீண்டும் த தூசி தட்டி எழுப்புற மாதிரி ஒரு அமைப்புகள் அலுவலகத்தில் வரலாம். இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் முறியடித்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. உங்களுடைய குலதெய்வ அருளினால் எந்த பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணி மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்குது கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் உறுதி, நம்பிக்கை, தெளிவான சிந்தனைகள் இதோடு சேர்ந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாளை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. கணவன் மனைவிடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, வியாபாரம், வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க அந்த தொழிலை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும், இன்னொரு இடத்துக்கு விஸ்தரிப்போம், ஒரு ஒரு அடுத்த கட்ட முயற்சிகளை நோக்கி போகணும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்து செயல்பாடுகளோடு நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய பிளானிங் எல்லாம் இன்றைக்கி கரெக்டாக போகும். அதனுடைய தொழில் வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து, வீட்டில் இருக்க பெரியவர்களையும் கலந்து ஆலோசித்து செய்வது சிறப்பான ஒரு நன்மை தரும். தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நன்மை. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, பெற்றோர்கள் இவர்களை விட உங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது முக்கியத்துவம் அதிகம் அப்படிங்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உதவு கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன்னா பலருடைய உதவிகள் கிடைச்சாலும் அந்த அன்பு அனுசரணை அப்படிங்கிறது இல்லாமல் போகிற மாதிரி ஒரு அமைப்பு ரெண்டு நாட்களாக கிட்டத்தட்ட மூணு நாள் ஒரு வாரமாக அந்த மாதிரி ஃபீலிங்கில் தான் இருக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கை துணையோட மனம் விட்டு உரையாடி பேசி மகிழ்ந்து நல்லதொரு இலக்கை எட்டுகின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இருவரும் சேர்ந்து ஒரு சில காரியங்களில் தடையின்றி முடித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். அலுவலகத்துகளையும் பார்த்தீங்கன்னா உருந்த ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் மறையுதுங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் பொருள் பொருள் வரவு வந்தாலும் தன வரவு வந்தாலும் வந்த இடம் காணாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பெரிய மனிதர்களை சந்திப்போட அவருடைய ஆலோசனை, வீட்டு பெரியவர்களுடைய ஆலோசனை இதெல்லாம் கேட்டு நடப்பது அப்படிங்கிற உங்களுடைய புகழையும் பேரையும் நிலைநிறுத்தும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய கொஞ்சம் அனுசரணையான போக்கு வைத்து கொண்டால் இன்னை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரமாக மூன்று நாட்களாக நாலு நான்கு நாலு நாட்களாக இருந்த ஒரு சுணக்க நிலை, மணி மாநில குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள், என்ன இப்படி லைஃப் போயிட்டுருக்குது, என்ன நல்லா எல்லா ஜோசியரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் நமக்கு மட்டும் இப்படி ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள் மகரம் ராசிக்காரர்களுக்கு வரும். ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க. வக்ரகதியில் இருக்கிறதுனால ஒரு சில தடை தாமதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நவம்பர் ஃபோர்டீன்த்துக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையும். ஸோ நல்லா அந்த சலன் அது தெளிந்த நீரோடை போல் அப்படிங்கிறது போயிட்டுருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. ஸோ சலனங்களை தவிர்த்து, குழப்பங்களை தவிர்த்து மெடிடேஷன் மற்றும் குலதெய்வ பிரார்த்தனையோடு இன்றைய நாள் அணுகும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பு. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும், நினச்ச காரியம் நினச்சபடி நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. சரி, நான் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், லாபங்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் வயிற்று சம்பந்தமான சில உபாதைகள் வந்து நீங்குகின்ற அமைப்பு கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திங்க. தாயாரின் கால் வலி, கால் முட்டி சம்பந்தமான சில இஷ்யூஸ் உண்டாகி மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது.
மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எந்த விஷயத்திலையும் சற்று கவனம், பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இதோடு கலந்து உங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் தான். கணவன் மனைவிடையே கொஞ்சம் நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைப்பது, வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்புடைய அமைப்பில் இருக்கிற வேலை செய்தவர்களுக்கு, வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இன்றைக்கி இருக்குங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுப்பது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு இடத்தை எட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.